ஏலேய், ஆக்கங்கட்ட கூவை. ஏலா மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இந்த ஓடுதுல ஆறு, இந்த ஆற்றுல நீச்சல் அடித்து கேரளாவிலேருந்து நான் திருநெல்வேலிக்கு வரப்போகிறேன், தாமிரபரணி ஆற்றுக்கு. ஏன் தெரியுமா? நான் வந்து பிக் பாஸில் போகணுன்னு ஆசைப்பட்டுட்டோம்ல. பிக் பாஸில் போய் எப்படியாவது நம்ம கமல் சாரை பார்த்து பிக் பாஸில் போய் நடித்து நானும் அவார்டு வாங்கணும், அவார்டு. அதனால் நானும் இந்த ஆற்றுல இறங்கி போராட போகிறேன். இங்கேருந்து குளித்து முங்கி நேராக தாமிரபரணி ஆற்றுல தான் வந்து எந்திரிப்போம்ல. ஆமாம், சொல்லிவிட்டேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. இங்கே பாருங்களேன், ஆற்றை காமிக்க எம்பிட்டு அழகாக இருக்குது பாருங்கள். இதில் விழுந்து நான் போகிறேன் நண்பர்களே. எல்லாம் பார்த்தீங்களா, தண்ணி எப்படி அடிச்சுக்கிட்டு வருது. இதில் முங்கி எழுஞ்சோம்னா நேராக அடுத்து நம்ம திருநெல்வேலி தாமிரபரணிக்கு போயிடும். இது நான் இருக்குது கேரளாவில், கொல்லம் ஜில்லாவில். இங்கே பாருங்க, மலைகளும் எப்படி இருக்கு பாருங்க, இயற்கையாக இருக்கால. இதில் விழுந்து நான் பிக் பாஸ் போக போகிறோம்ல. தொடர்ச்சி சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே ஒரு அண்ணன் மாடை வேறு கழுவிட்டு இருக்காரு. இப்போ தானே பேர் வாயை வச்சு கழுவுனேன். இதாவது மாடை கழுவுனா பரவாயில்ல, அங்கே ஒருத்தன் குத்த வச்சு என்னமோ உட்காந்து என்னமோ கழுவிட்டு இருக்கானே. அடைச்சி கருமம் பிடிச்ச பயவுலையலா. ரைட் நண்பர்களே, சந்தோஷம் நண்பர்களே.